அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இன்றைக்கி சூப்பரான சேமியா ரவா கிச்சடி செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வானல் வச்சு எண்ணெய் விட்டு இருக்க ரெண்டு கிராம் ஒரு பட்டை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் கையில் வச்சு நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கடுகு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் பொடியாக கட் பண்ண வெங்காயம், இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் பீன்ஸும் கேரட்டும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் காலிஃப்ளவர் சேர்க்கலாம். கார்ன் இருந்தால் கூட சேர்த்து கொஞ்சம் செய்யலாம். நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். பீன்ஸும் கேரட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். முதல்ல சேர்த்தோம்னா தக்காளி குழஞ்சி வந்துடும். இதை மாதிரி சேர்க்குறப்ப தக்காளியும் அதில் ரொம்ப குழஞ்சி வராமல் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கலருக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்க்குறேன். கலர் பவுடர்லாம் நான் சேர்க்கலை. மஞ்சள் தூள் சேர்த்தோம்னா எல்லோ கலரில் கிச்சடி இருக்கும். அதனால் மஞ்சள் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கி வந்ததும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பாக்கெட் சேமியா இரநூறு கிராம் ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு இரநூறு கிராம் கிளாஸில் மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுட்டு, தண்ணி நல்லா கொதித்து காயும் வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க சேமியாவும் ரவையும் அதில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா காயெல்லாம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் சேமியா ரவையெல்லாம் சேர்த்துக்கலாம். கம்மியான தீயிலே வச்சுட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். அப்போ தான் ரவை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து வரும். சேமியாவுக்கு நிறைய தண்ணி தேவைப்படாது. ரவை வெந்து வர்றதுக்கு மட்டும்தான் தண்ணி நிறையா தேவைப்படும். அதனால் தண்ணி திட்டமாக வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். கம்மியான தீயிலே கரண்டி வச்சு கைவிடாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் இருக்கும். ரவை நல்லா வெந்து வரும். தண்ணி நல்லா வற்றி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இந்த சமயத்தில் உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல எண்ணெய் கூட நெய் சேர்த்துட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு வேணும்னாலும் அப்பயே நீங்கள் சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு ரெஸ்ட்டில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான ஒரு சேமியா ரவா கிச்சடி ரெடி.
இதுக்கு சாம்பார் இல்லை ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா சூடாக சுவையாக சூப்பராக இருக்கும். மாவு இல்லாத சமயத்தில் காலையிலேயும் நைட்லேயும் சிம்பிளாக இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.